Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மிகவும் விசித்திரமான ஒரு விதமான ஃபோபியாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன phobia அப்படின்னா, ஃபோபியாவுக்கு ஆங்கிலத்தில் வந்துட்டு ஒரு பொருள் இருக்குது. அதாவது ஆங்கிலத்தில் phobia, தமிழில் வந்து payam அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒருவர் கடுமையான பயத்தையும் பதற்றத்தையும் அனுபவிப்பாங்க. இதுக்கு வந்து phobia அப்படின்னு பேர். சிலருக்கு பாம்பு, மலை அல்லது ரத்தத்தை கண்டா payam. ஆனால் குளிப்பதற்கும் கண்ணாடியை பார்ப்பதற்கும் பயப்படும் மனிதர்களும் உண்டு. இது போன்ற அரிதான விசித்திரமான ஒரு பயங்களை பற்றி தான் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். விசித்திரமான ஃபோபியாக்கள் அப்படின்னா ஒரு 8 விதமான ஃபோபியாக்களை சொல்லலாம். அதில் முதலாவது வந்து அரித்மோஃபோபியா. பலருக்கு கணிதம் என்றாலே payam இருக்கும். ஆனால் அரித்மோபோபியா உள்ளவர்களுக்கு எண்களின் மீது உண்மையான payam இருக்கும். எண்களை பார்த்தாலே வந்து பயப்படுவார்கள். இவற்றை கையாளாமல் பல வேலைகள் மற்றும் தொழில்களை செய்வது கடினம் என்பதால் சம்பந்தப்பட்ட நபரின் வாழ்க்கையை கணிசமாகவும் இந்த பாதிச்சுட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் புளூட்டோஃபோபியா. பணம் இல்லையே என்ற கவலைப்படுவோர் வந்து அநேகம் பேர் இருந்தாலும், ஆனால் பணம் வந்துவிட்டால் அதை வைத்து என்ன செய்வது அப்படிங்கிற செய்யணும் அப்படிங்கிறதையும் வந்து பணத்தை சமாளிக்க பயப்படுபவர்கள் வந்து இருக்கிறாங்க. இதனால் இவர்களுக்கு வந்து தொழிலும் பாதிக்கப்படும். தாங்கள் செல்வந்தர் ஆகிவிட்டால் அதை எப்படி காப்பாற்றுவது அப்படிங்கிற மன அழுத்தம் அல்லது திருட்டு போய்விடுமோ அப்படிங்கிற payam இருக்கும். இதுக்கு ப்ளூட்டோஃபோபியா அப்படிங்கிற பேர் இருக்குது. அதுக்கப்புறம் சாந்தோபோபியா. அதாவது அப்படின்னா பொதுவாக மஞ்சள் நிறத்தில் என்ன பொருள் இருந்தாலும் அதை பார்த்து பயப்படுவாங்க. மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் நிறத்தில் இருக்கும் ஆடைகள், உணவுகள், பள்ளி, கல்லூரி, பேருந்துகள் போன்றவற்றை வந்து பார்க்கும்போது அவங்க பயப்படுவாங்க. இவர்களை இந்த payam இவர்களது அன்றாட வாழ்வில் பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். மஞ்சள் நிற பொருட்கள் எல்லாம் இருக்கிற இடத்துல வந்து இவங்க வந்து இருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் அப்ளூட்டோஃபோபியா. பொதுவாக தன்னை சுத்தம் செய்து கொள்வதற்கும் குளிப்பதற்கும் பயப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க. அவர்கள் வந்து குளிப்பதை தவிர்ப்பதால் விரும்பத்தக்காத உடல் துர்நாற்றம், மேலும் சமூக தனிமைப்படுத்தலுக்கு ஆளாவார்கள். குளிக்கும்போது அவர்கள் பதற்றம், payam போன்றவற்றை அனுபவிப்பாங்க. இதுக்கு வந்து அப்ளூட்டோஃபோபியா அப்படின்னு பேர். ஆக்டோபோபியா. 8 என்ற எண்ணின் மீது payam. முகவரிகள், விளம்பரங்கள் போன்றவற்றில் எழுதப்பட்டிருந்த 8ஐ பார்த்து அஞ்சுவார்கள். 8ஆம் தேதி, 8வது மாதம் என சம்மந்தப்பட்ட எல்லாவற்றையுமே வந்து இவங்க அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆப்டோபோபியா அதாவது கண்களை திறக்கிறதுக்கும் பயப்படுவாங்க. இது மிகவும் வந்து பலவீனமான நபர்களுடைய பயம்தான். ஏன் அப்படின்னா ஒரு நபர் தன்னுடைய கண்களை திறக்காமல் அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்வது கடினம். இந்த பயமுள்ளவர்கள் வந்து வீட்டுக்குள்ளே அதாவது மங்கலான வெளிச்சம் உள்ள பகுதியில் அங்கே தான் இருப்பாங்க. இது ஒரு வகையான கவலை கோளாறாக இருந்தாலும் இது ஒரு அதிர்ச்சிகரமான ஆழமான சம்பவத்தோட விளைவாக தான் இருக்கும். இதுக்கு வந்து ஆப்டோபோபியா அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இதுக்கப்புறம் போகோனோ ஃபோபியான்னு சொல்கிறாங்க. அதாவது தாடி payam. தாடி வைத்த நபரை பார்த்தாலே வந்து பயப்படுவாங்க. அவர்களை வந்து அறவே தவிர்த்துடுவாங்க. தாடி வைத்த நபரின் படத்தை பார்க்கக்கூட அவர்கள் வந்து விருப்பப்பட மாட்டாங்க. இதுக்கு வந்து போகனோபோபியா அப்படின்னு சொல்கிறாங்க. இசோப்ட்ரோஃபோபியா, அதாவது கண்ணாடியின் பயம்னு சொல்கிறாங்க. சிலர் தன்னுடைய முகத்தை வந்து கண்ணாடியில் பார்க்கக்கூட வந்து பயப்படுவாங்க. இது ஒரு மூட நம்பிக்கையிலேருந்து உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணாடி துரதிருஷ்டத்தை ஏற்படுத்துறது என்று நினைக்கிறவங்க வந்து இதை பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி அசாதாரணமான பயங்களை உடையவர்கள் வந்து சிகிச்சைக்கு உள்ளாக்க தான் வேணும். இது உண்மையில் கவலைப்பட வேண்டிய விஷயமா இருந்தாலும் இவர் வந்து தகுந்த நிபுணர்களை வந்து சந்தித்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து இந்த மாதிரி பயத்துலேருந்து அவங்க வந்து க்யூர் ஆகணும். நம்மளுக்கும் ஒரு சிலருக்கு வந்து நம்ம புராணங்களை கிட்ட ஒரு மூட நம்பிக்கை மாதிரி ஆவி பேய் இந்த மாதிரி தான் payam இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த மாதிரியெல்லாம் payam இருக்கும். சிலருக்கு வந்து தண்ணி பார்த்தா payam, சிலருக்கு வந்து தன்னோட நிழலை பார்த்து கூட payam. இதுக்கெல்லாமே வந்து ஃபோபியாக்கள் தான் சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த நியூஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா இந்த சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ஸ்கிரைபை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.